Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் கடலூர் மாவட்ட ஒருங்கிணைந்த பொதுக்குழு கூட்டம். பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒருங்கிணைந்த கடலூர் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் வடலூரில் தனியார் திருமண மண்டபத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் பேசுகையில், எனக்கொரு மகன் பிறப்பான், என்னை போலவே இருப்பான் என நினைத்தேன். ஆனால் எனது உரிமையினை பிரித்து விட்டார். ஆனால் இனி என் உரிமையை இனி யாரும் பிரிக்க முடியாது, பறிக்க முடியாது என பேசினார். மேலும் தன்னை தலைவர் என்று தன்னைத்தானே சொல்லி வருகிறார் அன்புமணி எனவும், இந்த ராமதாஸை வெல்ல முடியாது எனவும், 46 ஆண்டுகள் 96,000 கிராமங்களில் என் மக்களின் நலனை காத்து வருகிறேன் எனவும், அதனால் நானே தலைவராக இருப்பேன், எனக்கு உதவியாக என் மகள் ஸ்ரீ காந்தி செயல் தலைவராக நியமித்து உள்ளேன் எனவும், அன்புமணியின் பதவிக்காலம் முடிந்துவிட்டது, எங்களை ஏமாற்றி பொதுக்குழுவில் தலைவர் என மாற்றி பழைய தகவல்களை தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்து ஏமாற்றி விட்டார்கள், பணம் விளையாடிவிட்டது எனவும் அவர் பேசினார். மேலும் தனியாக நின்று 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றோம், ஆனால் கூட்டணி வைத்து 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றுள்ளோம். இதற்கு யார் காரணம்? அன்புமணியின் தவறான முடிவுதான் காரணம் எனவும் தேர்தல் ஆணையத்தில் ஒரு அதிகாரி கூறினார். இந்த ஆணையத்தில் நேர்மை இல்லை, நியாயமில்லை எனவும், அதனால் நீதிமன்றம் செல்லுங்கள் என அந்த அதிகாரி கூறினார். அதனால் திங்கட்கிழமை நீதிமன்றம் செல்ல இருக்கிறோம் என மருத்துவர் ராமதாஸ் பேசினார். எனக்கு உடல்நிலை சரியில்லாத போது 81 பேர் வந்து பார்த்துவிட்டு சென்றனர். ஆனால் அன்புமணி மருத்துவமனையின் கீழ்த்தளத்தில் விசாரித்துவிட்டு சென்று விட்டார் எனவும், இனி உன் பாட்சா என்னிடம் பலிக்காது என அன்புமணிக்கு எச்சரிக்கை விடும் விதமாக பேசினார். 96,000 கிராமங்களில் நான் சென்று வந்துள்ளேன். நீ முனைக்கிளையில் இருந்து கொண்டு அடிமரத்தை வெட்ட வருகிறாய், அதனால் நீ என்னவாக இருப்பாய் எனவும், அந்த மரத்தின் நிழலில் இருப்பது என் மக்கள் எனவும் பேசினார். இனி வரும் காலங்களில் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உருவாக்குவோம் எனவும் அவர் பேசினார். இந்த கூட்டத்தில் பாமக செயல் தலைவர் ஸ்ரீ காந்தி, வன்னியர் சங்க தலைவர் பூ தா அருள்மொழி, சட்டமன்ற உறுப்பினர் அருள், கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.